திட்டங்கள் டிசைன் பண்ணுது. அதுல வந்து இந்த 16 சிஃபத்துகள் வந்து மெர்ஜ் ஆகுது. இத்தனை கட்டளைகளும் இவ்வளோ இருக்கும். அப்போ இவ்வளோ பெருசா நம்ம கலிமா சொல்லணும், இவ்வளோ பெருசா சொல்லணும். அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லான்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் பார்ப்பவனாகவும் கேட்பவனாகவும் அடக்கி ஆள்பவனாகவும் உணவளிப்பவனாகவும் உயிரெடுப்பவனாகவும் லாப நஷ்டத்தை தரக்கூடியவனாகவும் கண்காணிப்பவனாகவும். இவ்வளோ பெரிய கலிமா சொல்றதுக்கு பதிலாக தான் அல்லாஹ் என்ன பண்றான், இவ்வளோ நீட்டி முழிக்காதீங்களா லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுங்க. சிம்பிளா ஒரு கோடு வேர்டில் சொல்லுங்க. அதை நாம இழுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணா கலிமால இல்லாத வார்த்தைக்கு இவன் விளக்கம் சொல்றாங்க. இவ்வளோ பெருசா கலிமா சொல்ல முடியுமா ஒவ்வொரு டைமும்? பாங்கு சொன்னா எப்படி இருக்கும் பாங்கு நினைச்சு பாருங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ சமது, அப்புறம் பார்ப்பவன் இதுன்னு போட்டு எல்லா பேரும் இழுத்தா எப்படி இருக்கும் பாங்க. எல்லா ஒவ்வொரு இடத்துலையும் அல்லாஹ் நீங்க சொல்லும் போது இந்த 99 அடங்கும். அதுல நீங்க ஒண்ணு கூட மைனஸ் பண்ணுமே 200 இருக்குங்கிறாரா, அதான் சொல்றேன். அப்ப அல்லாஹ் வந்து நீங்க எல்லாமே நீங்க கொண்டு வரணும். அதனால தான் அல்லாஹ்வுடைய பேர்களை மனப்பாடம் பண்ணவங்க சொர்க்கம் அப்படிங்கிறாங்க. எல்லாம் மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கிறது பேர் இல்லை. அதுக்கு மேலே அப்புறம் மெமரி கார்டுக்கும் சிடி ஹார்ட் டிஸ்க்குக்கும் சொர்க்கம் கொடுத்துட்டு போயிடலாம். அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிருமில்ல, அதுக்கு மேட்டர் இல்லை. ரெக்கார்டு அது வந்து மைண்டில் இறக்கி அதை ஃபீல் பண்ணி நாம் அதை உணர்ந்து அதை பண்ணும்போது இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே குரான்ல ஆதாரம் இருக்கு. இப்போ நான் சொன்னல, அதுலேயும் கேள்வி கேட்டுறாதீங்க. அது சொன்னதில் மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது. இருந்தாலும் வசனங்கள் அங்கங்கே கொடுத்துடலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரே ஆயத்தில் அல்லாஹ் வந்து ஒரு 10 விஷயங்கள் அதிலே கொண்டு வரான். ஆயத்துல் குர்சி, அல்லாஹ் நித்திய ஜீவன், நன்கு நிர்வகிப்பவன், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தூங்குவதும் இல்லை, மேலும் சிற்றுறக்கமும் அவனை பிடிப்பதும் இல்லை. வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவனுடையதே. அவனுடைய அனுமதியின்றி அவனுடன் அவனுடைய திருமுன் எவர்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னால் இருப்பவற்றையும் அவர்களுக்கு பின்னால் மறைவாக இருப்பவற்றையும் அவன் நன்கறிந்தவன். அவன் அறிவித்து கொடுக்க நாடுவதை தவிர அவன் ஞானத்திலிருந்து வேறு எதையும் எவரும் புரிந்து கொள்ள முடியாது. அவனுடைய அரசாட்சி வானங்கள் பூமி அனைத்திலும் பறந்து நிற்கிறது. இதுலயும் அரசாட்சின்னு தானே வருது டைரக்டா. அவற்றை பாதுகாப்பது அவனை சோர்வுற செய்வதும் இல்லை. மேலும் அவன் மிக உயர்ந்தவனும் மகத்துவம் மிக்கவனுமாக இருக்கிறான். இது ஆயத்துல் குர்சி 2வது அத்தியாயத்தில் 255. அந்த மேலே சொன்ன அந்த அத்தனை விஷயங்களும் 11:9, 59, 23, 6வது அத்தியாயத்தில் 18, 3வது அத்தியாயத்தில் 83, 10வது அத்தியாயத்தில் 65, 10வது அத்தியாயத்தில் 107, 48வது அத்தியாயத்தில் 11, 67ல 1, 18ல 26, 2வது அத்தியாயத்தில் 284, 5வது அத்தியாயத்தில் 1வது வசனம், 23ல 88, 72ல 22, 85ல 13, அப்புறம் 14, 21ல 23, 95ல 8, 7வது அத்தியாயத்தில் 128. இது எல்லாமே அந்த சிஃபத்துகளுடைய ரெஃபரன்ஸ் நம்பர். ஏன்னா அதில் ஏதாவது மறுத்து பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்ன அப்போ இதெல்லாம் வந்து புரிஞ்சுங்க. இப்படி அடக்கி ஆள்பவன் மனிதன் இருக்கிறான்னா அப்போ அல்லாஹ் இருக்கிறான். அப்போ அவனுக்கும் மனிதன் வந்து எந்த கேட்டகரியில் வரான்னா, மனிதனும் அனைத்தும் அவனின் கட்டளைப்படி தான் விரும்பி நடக்குதுன்னா அப்போ மனுஷனும் அப்படி தான் நடக்கணும். இப்போ மனுஷனுடைய ஹார்ட்வேர் பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நடக்குது. கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேர் இன்றைய காலத்துக்கு நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் நமக்கு ஈஸியாக புரியும். மனுஷனுடைய ஹார்ட்வேர் என்ன? நம்முடைய தோல், சைஸு, தோற்றம், கலரு, நம்முடைய ஆற்றல்கள், யாருக்கு எவ்வளோ பலம் இருக்குது.